ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ரொம்ப நாளாகவே வந்து இந்த ரோஸ் செடியை வந்து நான் வந்து சரிவர பார்க்கல. அதனால் வந்து பில்லு அதிகமாக வந்து வந்துடுச்சு இந்த ஜாடியில். பாருங்கள், அந்த பில்லு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், அந்த பில்லெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து நம்ம களை செடிகளை வந்து விடக்கூடாது. விட்டோம் அப்படின்னா செடி வந்து அதுக்கு ஊற்றுற தண்ணி எல்லாமே இது வந்து எடுத்துக்கும். பாருங்கள், இது மாதிரி வந்து இதில் இருக்கிற பில்லை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு பாருங்கள், ஃபுல்லாக எடுத்துகிட்டு இப்போ செடி மட்டும்தான் இருக்குது, ரோஸ் செடி. ஆனால் எல்லாமே வந்து கொஞ்சம் தழைலாம் கொட்டின மாதிரி இருக்குது. அதனால் இப்போ என்ன பண்ணுறேன்னா சிசர் வச்சு எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். எந்த இடத்துல காஞ்சி போயிருக்கோ அது எல்லாமே வந்து அழகாக கட் பண்ணி நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இது எல்லாம் பூச்சி பிடிச்ச மாதிரி ஆகிட்டுது. இது எல்லாமே எடுத்து விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம அப்படியே விடக்கூடாது. கத்தாழை செடி இருக்கு இல்லையா, அதனுடைய லீஃபை வந்து கட் பண்ணி அது இதனுடைய நுனி பகுதியில் வந்து நம்ம அப்படி அப்படி சொருகி விடணும். அப்போ தான் வந்து த ஸ்டெம்மு வந்து காயாமல் இருக்கும். இப்போ எல்லாமே சுத்தமாக நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கற்றாழையை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெம்முலேயும் இதை வந்து நான் சொருகி விடுறேன். ஸோ இது வந்து வெயில்லேருந்து தன்னை காத்து கொள்றதுக்காக தான் இதை வந்து அதை வந்து அதில் நம்ம வைக்கிறோம். இல்லைன்னா அப்படியே காஞ்சிக்கிட்டே போயிடும் செடி. பாருங்கள், சூப்பராக எல்லாமே வச்சுட்டேன். இப்போ கட் பண்ணி விட்டு வச்சு ஒரு எட்டு நாள் ஆகுது. பாருங்கள் எப்படி தளிர் வந்திருக்குன்னு. அந்த நுனியில் பாருங்கள், அந்த கத்தாழை வந்து காஞ்சிடுச்சு, நல்லா தளிர் வர ஆரம்பிச்சிட்டுது. எட்டு நாள் தான் ஆகுது. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்து நல்லா செடியில் வந்து நல்லா தழை வந்து அடுத்தது வந்து ரோஸ் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.